வணக்கம். இது krishnagiri மாவட்டம் pochampalli யில் இருக்கக்கூடிய எஸ்எஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் ஒரு தாபா ஹோட்டலுக்கு நம்ம கனெக்ஷன் போட்டுக்கிறோம். இது BRL wireless and BRL fibre broadband. அந்த கனெக்ஷன் இப்போ நம்ம இது ஃபினிஷ் பண்ணிட்டு வரோம். இது வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்றவங்களுக்கு ஃப்ரீ வைஃபை, அதாவது எந்த ஒரு நெட்ஒர்க்கும் இங்கே எடுக்கிறது இல்லைன்றதுனால நம்ம வீடியோ கால், வாய்ஸ் காலோ மற்ற எல்லாம் கால் பண்ணுறதுக்காகவோ வந்து ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் வெளியே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபேமிலி பர்சன் தான் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு நெட்ஒர்க்கும் கிடைக்கலன்றதுக்காக இது நம்ம பிஆர்னுடைய ஃபைபர் ப்ராட்பேண்ட் போடுறோம். நம்மளுடைய கனெக்ஷன்னு இந்த கனெக்ஷன் வந்து நம்மளுது அப்படின்னு சொல்லிட்டோம். இதை வந்து வேற ஏதாவது ஒரு நெட்ஒர்க்காரங்க வந்து பேசியோ வேற ஏதாவது இதில் வந்து நம்ம கனெக்ஷன் இருக்குதுன்றதை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த கனெக்ஷன் இருக்கிறத ஒரு சிலர் போய் டிஸ்டர்ப் பண்றதா எனக்கு ஒரு தகவல். அப்படி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த நெட்ஒர்க் கனெக்ஷன்காரராக இருந்தாலும் பரவாயில்ல, கறி கறியா கண்ட கண்டமா தாபா ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோம்.